நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றேன். வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடைபெற்று வரக்கூடிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக சென்னை மாவட்டத்தின் சார்பிலே நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தென் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அபூபக்கர் அவர்களை, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் குணங்குடி மொய்தீன் அவர்களை, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தலைமை பிரதிநிதிகள் அப்துல் சலாம் அவர்களே, ஹாரூன் ரஷீத் அவர்களே, சிராஜுதீன் அவர்களே, மாவட்ட தலைவர்கள் தாகா நவீன் அவர்களே, ராயபுரம் அலி அவர்களே, பனையூர் யூசுப் அவர்களே, அப்துல் காதர் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பான முறையிலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அமைப்பு செயலாளர் ஷேக் முகமது அலி அவர்களை, தோழர் பத்ரி அவர்களை, தோழர் முத்தரசன் அவர்களை, முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களை, செல்வ பெருந்தகை அவர்களை, எம் எம் அப்துல்லா அவர்களை, இறுதியாக நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற இ எம் ரசூல் அவர்களை, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். சட்டமாக இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல தன்னுடைய விருப்பத்திற்கேற்ப ஒருவர் வந்து சொத்தை தானம் செய்யலாம் என்று அந்த டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது சொல்கிறது. ஆனால் இங்கே வந்து ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே ஐந்து ஆண்டுகள் முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் மட்டும்தான் வக்ஃபை செய்ய முடியும் என்று சொல்வது மிக மோசமான ஒரு சட்ட மீறலாக இருக்கின்றது. இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தில் நாற்பதாவது பிரிவுல ஒரு சத் ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா அல்லவா என்பதை ஆய்வு செய்து அதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் வக்ஃபு வாரியத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மொத்தமாக அந்த செக்ஷன் ஃபார்ட்டி ஏ அந்த நாற்பதாவது பிரிவை மொத்தமாக எடுத்துவிட்ட ஒரு சூழலை பார்க்கின்றோம். அதே போல சர்வே கமிஷனர் இது இப்போது இருக்கக்கூடிய சட்டத்துல சர்வே கமிஷனர் என்ற ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அவர்தான் ஒரு சொத்தை வக்ஃபு சொத்து என்று சொன்னால் உடனே அது வக்ஃபு சொத்து ஆகாது. சர்வே கமிஷனர் அதை ஆய்வு செய்து அதை பற்றியான தகவல்களை திரட்டி அவருடைய அறிக்கையின் அடிப்படையில அது அந்த குறிப்பிட்ட வக்ஃபு வாரியத்தினால் இது வக்ஃபு சொத்து என்று அறிவிக்கப்படுகிறது. அதற்கு மேலும் கூட அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்வதற்கான வழிமுறைகள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் இந்த சர்வே கமிஷனரை முற்றிலுமாக எடுத்துவிட்டு மாவட்ட ஆட்சியருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து அதன் மூலமாக வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிப்பதற்கான நிலைப்பாட்டை இந்த திருத்த சட்டம் கொண்டு வருகிறது. இதுல மிகப்பெரிய முரண்பாடு என்னவென்றால், சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில், அதாவது மத்திய வக்ஃபு குழுமம், அதே போல மாநில வக்ஃபு வாரியம், இவற்றில் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு இந்த சட்டம் வழிவகுக்கிறது. காலம் ரொம்ப குறைவா இருக்கிறது. இந்த திருத்தத்தின் மூலமாக சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சிலிலும் பெரும்பான்மையாக முஸ்லிம் அல்லாதார்கள் இடம்பெறுவதற்கும், அதே போல மாநில வக்ஃபு கவுன்சிலிலும் பெரும்பான்மையாக முஸ்லிம் அல்லாதார்கள் இடம்பெறுவதற்கும் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி வக்ஃபு வாரியத்துல சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில முஸ்லிம் அல்லாதார்களை இடம்பெற வைப்பதற்கு வழிவகுக்கக்கூடிய அதே நேரத்துல முஸ்லிம் அல்லாதார் யாரும் எந்த சொத்தையும் வக்ஃபு செய்ய முடியாது என்றும் ஒரு விதிமுறை சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு பார்க்கின்றோம், தொழுகைக்கு நாம் செல்லும் போது, குறிப்பாக மாலை நேர மக்ரிப் தொழுகைக்கு செல்லும் போது ஏராளமான முஸ்லிம் அல்லாதார்கள் அங்கே வருகிறார்கள். தொழுது விட்டு வரக்கூடியவர்கள் அவர்கள் ஓதி ஊதினால் தங்களுடைய குழந்தைகளுக்கு நற்சுகமாகும் அல்லது வேண்டுதல்கள் நிறைவேறும் என்ற எண்ணிக்கையில வர்றாங்க. அப்படி குணமாகக்கூடிய ஒருவர் அந்த குறிப்பிட்ட வஃபுக்கு ஏதாவது ஒரு ஒரு சொத்தை தானம் செய்தால் அது செய்ய முடியாது என்று வழிவகுக்கிறது. எவ்வளவு பெரிய முரண்பாடு இது என்பதை நிச்சயமாக நாம் உணர வேண்டியது இருக்கின்றது. எனவே இந்த சட்டம் முழுக்க முழுக்க முஸ்லிம்களை வஞ்சிப்பதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. இதுல குறிப்பா இன்னொன்றையும் சொல்ல விரும்புகின்றேன். இந்த பெனிஃபிஷரிஸ் ஆஃப் the வக்ஃப், இந்த வக்ஃபு சட்டத்தினால் பயனடையக்கூடியவர்கள் வெறும் முஸ்லிம்கள் மட்டுமல்ல. இங்கு நம்முடைய தோழர் திருமா அவர்கள் உரையாற்றினார்கள். வக்ஃபு என்பது இறைவனுக்காக நிரந்தரமாக அர்ப்பணிக்கப்பட்டது. ஒரு முறை வக்ஃபு என்றால் அது எப்போதுமே தான் வக்ஃபு. ஆனால் அந்த வக்ஃபுனுடைய பயன் அனைவருக்கும் செல்ல முடியும். உதாரணமாக கடந்த காலங்களிலே மருத்துவமனைகளை உருவாக்கி உருவாக்கி இருக்கிறார்கள். அது வக்ஃபாக இருக்கிறது. அந்த மருத்துவமனையில முஸ்லிம் அல்லாதார்களும் பயனடைந்திருக்கிறார்கள். கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கல்லூரிகள், உதாரணமாக நான் சொல்ல வேண்டும் என்றால் அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய காதர் மொய்தீன் கல்லூரி, அந்த கல்லூரியில வெறும் முஸ்லிம்கள் மட்டுமா படிக்கிறார்கள்? ஏராளமான, இன்னும் சொல்ல போனால் மெஜாரிட்டி ஆஃப் the students, அதுல படிக்கக்கூடிய மாணவர்களில பெரும்பான்மையானவர்கள் முஸ்லிம் அல்லாதார்கள் தான். எனவே இந்த வக்ஃபால் பயனடையக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதார்களும் பயனடைகிறார்கள். இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இந்த வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு மாய வலைதான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம். அதை நிச்சயமாக முறியடிப்போம். முறியடிப்பதற்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற கட்சிகள், இந்தியா அளவிலே இயங்கக்கூடிய மதசார்பற்ற கட்சிகள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். இந்த சிறப்பான ஒரு அணியின் மூலமாக நிச்சயமாக இதை முறியடிப்போம், தொடர்ந்து இதற்காக போராடுவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.